வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் மதிய நேர செய்திகள். வாசிப்பது எம் சிகா ரவி மற்றும் அவினேஷ் ஜான்சன். செய்தியாசிரியர் எம் டி லூசியஸ். முதலில் தலைப்புச் செய்திகள்.
வெலிகந்தையில் கண்டுபிடிக்கப்பட்ட சித்திரவதை முகாம் பிள்ளையானுடையதா? அலறல் சத்தம் கேட்கும் என மக்கள் வாக்குமூலம். பயங்கரவாத தடை சட்டம், முஸ்லிம் விவாக விவாகரத்து சட்டம் அதிருப்தியை வெளியிட்டு வால்கட்டக். அடர்ந்த காட்டுக்குள் காருக்குள் எரிந்த நிலையில் மீட்கப்பட்ட தொழிலதிபர் குருநாகலில் பரபரப்பு. செம்மணியில் அதிர்ச்சி, கைக்குழந்தை உட்பட மூன்று மனித எலும்பு கூட்டு தொகுதிகள் கண்டுபிடிப்பு. அமெரிக்கா முகத்தில் ஈரான் அறைந்தது, மீண்டும் தோன்றிய கமனை பரபரப்பு தகவல். ஈரானியர்களை தேடி தேடி வேட்டையாடும் அமெரிக்கா, இதுவரை அறுநூற்று எழுபது பேர். ஈரானுடன் மீண்டும் விரைவில் போர், ட்ரம்ப் அதிர்ச்சி தகவல்.
உள்நாட்டு செய்திகள்.
பொலன்னறுவை வெலிகந்தையில் பிள்ளையான் எனப்படும் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவநேசத்துரை சந்திரகாந்தனுடையது என சந்தேகிக்கப்படும் சித்திரவதை முகாம் ஒன்றை குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் கண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர் பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடத்தப்பட்டு இந்த இடத்தில் வைத்து கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. இதே நேரம் இந்த சித்திரவதை முகாமில் ஏராளமானோர் சித்திரவதை செய்யப்பட்டு கொல்லப்பட்டதாகவும் சித்திரவதை செய்யப்பட்ட பல நபர்களையும் குற்ற புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் சந்தித்துள்ளதாகவும் சிரேஷ்ட அதிகாரி ஒருவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நபர்களிடமிருந்து வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். இந்த முகாம் இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு முதல் செயல்பட்டு வருவதாகவும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளதாக அந்த அதிகாரி குறிப்பிட்டுள்ளார். சுற்றியுள்ள கிராமங்களில் வசிக்கும் மக்களிடமும் குற்றப்புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் விசாரித்துள்ளனர். முகாம் இருந்த காலத்தில் சித்திரவதைக்கு உள்ளானவர்கள் வலியால் அலறும் சத்தங்கள் தொடர்ந்து கேட்டதாக குடியிருப்பாளர்கள் தெரிவித்துள்ளனர். சத்தம் தாங்க முடியாததாகவும் முகாமில் இருந்து அவ்வப்போது குப்பை நாற்றம் வீசுவதாகவும் மக்கள் தெரிவித்துள்ளனர். போர் முடிந்த பிறகு விவசாயிகள் இந்த முகாமை சுற்றியுள்ள நிலத்தை நெல் பயிர் செய்கைக்கு பயன்படுத்தி வருகின்றனர். எனினும் முகாம் உயரமான இடத்தில் அமைந்திருப்பதால் முகாம் இன்னும் பாதுகாப்பாக இருப்பதாக குற்றப்புலனாய்வு பிரிவினர் தெரிவித்துள்ளனர். தற்போது குற்றப்புலனாய்வு பிரிவு அந்த இடத்தை கண்காணித்து வருகிறது. இந்த முகாமில் தங்கியிருந்த பிள்ளையானின் தரப்புடன் தொடர்புடைய பலரையும் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் விசாரித்து வாக்குமூலங்களை பதிவு செய்துள்ளனர்.
இலங்கையில் பயங்கரவாத தடை சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு இடைக்கால தடை விதிப்பதுடன் நிகழ்நிலை பாதுகாப்பு சட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் என ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் பேரவையின் உயர்ஸ்தானிகர் வல்கர் டர்க் வலியுறுத்தியுள்ளார். தமது விஜயத்தை நிறைவு செய்வதற்கு முன்னதாக கொழும்பில் நேற்று மாலை ஊடக சந்திப்பொன்றில் கலந்து கொண்டு இதனை தெரிவித்த அவர்,
And those rights are also shared, of course, by every person from every community in Sri Lanka. And they include the rights to freedom of expression, peaceful assembly, participation in decision-making.
நீண்ட காலமாக பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டுள்ளவர்கள் மற்றும் கைதிகள் குறித்து விரைவாக மதிப்பாய்வு செய்து அவர்களை விடுவிக்க வேண்டும். அத்துடன் தன்பாலின உறவுகளை குற்றம் அற்றதாக்கும் சட்ட மூலம் பாராளுமன்றத்தில் உள்ளதென்பது அறிய கிடைத்துள்ளதாகவும் அது விரைவில் நிறைவேற்றப்பட வேண்டும் என நம்புகிறேன். நாட்டில் போலீஸ் துறையில் மறுசீரமைப்புகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். உயிர்த்த ஞாயிறு தின பயங்கரவாத தாக்குதல்கள் தொடர்பான விசாரணைகளில் முன்னேற்றம் அடையப்பட வேண்டும். அத்தகைய முன்னேற்றத்தின் ஊடாகவே பாதிக்கப்பட்ட தரப்பினர் மத்தியில் நம்பிக்கையை கட்டியெழுப்ப முடியும். பெருந்தோட்ட தொழிலாளர்களின் காணி, வீடு மற்றும் சம்பளம் உள்ளிட்ட உரிமைகளும் உறுதிப்படுத்தப்பட வேண்டும். இதே நேரம் முஸ்லிம் விவாக விவாகரத்து சட்டத்தில் திருத்தங்களை மேற்கொண்டு அதனை சர்வதேச நியமங்களுக்கு அமைவாக மாற்றியமைக்க வேண்டியது அவசியமாகும். மனித உரிமைகள் கவலைகளை நிவர்த்தி செய்வதற்கு இலங்கை அரசாங்கத்துடன் தொடர்ச்சியான ஈடுபாட்டை மேற்கொள்வதற்கு எதிர்பார்த்துள்ளதாகவும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வால்கர் டர்க் குறிப்பிட்டுள்ளார். குருநாகல் மகவ தியபேடே பகுதியில் உள்ள காட்டில் எரிந்த நிலையில் காருக்குள் நபர் ஒருவரின் உடல் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் இந்த உடல் கண்டுபிடிக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். குருநாகல் மில்லேவ பகுதியை சேர்ந்த நாற்பத்தி ஒன்பது வயது உணவக தொழிலதிபர் ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. கடந்த இருபத்தி ஐந்தாம் திகதி தலைமுடியை திருத்துவதற்காக வீட்டை விட்டு சென்ற அவர் வீடு திரும்பாததை அடுத்து அவரது மனைவி தொரடியாவ போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்திருந்தார். போலீசார் விசாரணைக்காக அவரது மனைவியை அழைத்து விசாரித்த போது கண்டுபிடிக்கப்பட்ட உடல் அவரது கணவருடையது என அடையாளம் காணப்பட்டது. இதனையடுத்து குருநாகல் பொது வைத்தியசாலையில் இன்று பிரேத பரிசோதனை நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த மரணம் கொலையா அல்லது தற்கொலையா என்பது இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை. இச்சம்பவம் குறித்து மகவ தலைமையக போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
செம்மணி மனித புதைக்குழியில் இருந்து குழந்தையொன்றின் மண்டையோட்டு தொகுதி உள்ளிட்ட மூன்று மனித எலும்புக்கூட்டு எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. செம்மணி மனித புதைக்குழியில் இரண்டாம் கட்ட அகழ்வு பணியின் முதல் நாள் பணிகள் நேற்றைய தினம் வியாழக்கிழமை முன்னெடுக்கப்பட்டன.
சிந்துப்பாத்தி புதைகுழி வழக்கு காலை எட்டு மணியளவில் ஆரம்பிக்கப்பட்டது. இந்த இரண்டாம் கட்ட அகழ்வு பணி ஆரம்பிக்கப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த புது அகழ்வு பணி, இரண்டாம் கட்ட அகழ்வு பணியின் போது மூன்று மனித எச்சங்கள் புதிதாக அடையாளம் காணப்பட்டிருக்கின்றன. அதில் சிறு குழந்தை ஒன்றின் மண்டையோட்டு தொகுதியோடு மூன்று அடையாளம் காணப்பட்டிருக்கின்றது. அதில் இன்று ரெண்டு அகழ்ந்தெடுக்கப்பட இருக்கின்றன.
நேற்றைய அகழ்வு பணிகளின் போது சிறு குழந்தையின் மண்டையோட்டு தொகுதி உள்ளிட்ட மூன்று மனித எலும்புக்கூட்டு எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அவற்றில் ஒன்று அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ள நிலையில் அடுத்து வரும் நாட்களில் அவைகள் அகழ்ந்து எடுக்கப்பட உள்ளன. அதேவேளை அகழ்வு பணிகளை நாற்பத்தி ஐந்து நாட்கள் முன்னெடுக்க பாதீடு சமர்ப்பிக்கப்பட்ட நிலையில் நிதியினை விடுவிப்பதற்கான ஒப்புதல் கிடைக்கப்பெற்றுள்ள போதிலும் அதற்கான நிதி எதிர்வரும் திங்கட்கிழமையே கிடைக்கப்பெறும் எனவும் நாற்பத்தி ஐந்து நாட்கள் அகழ்வு பணிகளுக்கான அனுமதி கிடைக்கப்பெற்றுள்ள நிலையில் பதினைந்து நாட்கள் தொடர்ச்சியாக அகழ்வு பணிகள் நடைபெற்று பின்னர் சிறுகால இடைவெளியின் பின்னர் பணிகள் ஆரம்பிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே நேரம் செம்மணி மனித புதைக்குழியில் இதுவரை இருபத்தி இரண்டு மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன.
பாதீடுக்கான அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றதே ஒழிய அதற்கான நிதி மூலம் இன்னும் யாழ் நீதவான் நீதிமன்றத்துக்கு வந்தடையவில்லை. ஆனால் திங்கட்கிழமை கிடைக்கக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆனால் அதற்கான அனுமதி வழங்கப்பட்டது, நிதிக்கான அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அந்த உத்தரவாதத்தின் அடிப்படையில் இந்த அகழ்வு பணி ஆரம்பிக்கப்பட்டது.
மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் நுவரெலியா, கண்டி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் இன்று அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களில் சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டர் அளவுக்கு ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. ஊவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் சில இடங்களில் மாலை அல்லது இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்ய வாய்ப்புள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, வடமேற்கு மாகாணங்களிலும் திருகோணமலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணிக்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் மிதமான பலத்த காற்று வீசக்கூடும் என்று அத்திணைக்களம் தெரிவித்துள்ளது. இடியுடன் கூடிய மழையின் போது தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் காரணமாக ஏற்படும் ஆபத்துகளை குறைக்க தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்களை வளிமண்டலவியல் திணைக்களம் கேட்டுக்கொண்டுள்ளது.
வெளிநாட்டு செய்திகள்.
தலைமறைவாகியிருந்த ஈரானின் அதி உயர் தலைவர் அயத்துல்லா அலி கமனாய் மீண்டும் தொலைக்காட்சியில் தோன்றி பரபரப்பான தகவல்களை வெளியிட்டுள்ளார். ஈரான் இஸ்ரேல் இடையே கடந்த இரண்டு வாரங்களாக உக்கிரமான போர் நடைபெற்று வந்தது. இரு தரப்பும் ஏவுகணைகள் மூலம் மாறி மாறி தாக்குதல் நடத்தி கொண்டன. இதில் பொதுமக்கள் உட்பட ஈரானின் இராணுவ உயர் தலைவர்கள் சிலர் கொல்லப்பட்டிருந்தனர். ஜூன் இருபத்தி நான்கு போர் நிறுத்தம் அமலுக்கு வந்த நிலையில் மத்திய கிழக்கு சற்றே அமைதியாக காணப்படுகிறது. இதற்கிடையே ஈரானின் அதி உயர் தலைவர் கமெனாய் எங்கே இருக்கிறார் என கேள்விகள் எழுந்தன. இந்நிலையில் தற்போது மீண்டும் தொலைக்காட்சியில் தோன்றியிருக்கிறார். ஈரானின் எந்த ஒரு முக்கியமான முடிவாக இருந்தாலும் அதன் இறுதி முடிவை எடுக்கும் கமனாய் கடந்த ஒரு வாரமாக பொது வெளியில் தோன்றவில்லை. அவர் பெயரில் ஓரிரு அறிக்கைகள் மாத்திரம் வெளியாகின. குறிப்பாக அமெரிக்கா மத்தியஸ்தம் செய்த போர் நிறுத்த ஒப்பந்தம் தொடர்பாக கமனாய் எந்த ஒரு வார்த்தையையும் தெரிவிக்கவில்லை. அதோடு ஈரான் அரசில் தனக்கு அடுத்த நிலையில் உள்ள தலைவர்களையும் அமைச்சர்களையும் கூட அவர் சந்திக்கவில்லை என கூறப்பட்டது. இத்தகைய சூழலில் கமனாயின் நிலை என்ன என ஈரான் செய்தித்தாள்களும் கேள்வி எழுப்பியிருந்தன. அவர் பொதுவெளியில் தோன்றவில்லை. அவர் பொதுவெளியில் தோன்றவில்லை என்பது பொதுமக்களையும் பதற்றப்படுத்தியது. இந்நிலையில்தான் ஈரானின் வெற்றியை அறிவிக்க ஈரானின் தொலைக்காட்சியில் மீண்டும் தோன்றியுள்ளார். தொலைக்காட்சியில் பார்க்கும்போது சோர்வாக இருந்த கமனாய் தனது நாடு அமெரிக்காவின் முகத்தில் அறைந்ததாக தெரிவித்தார்.
بر رژیم آمریکاست. رژیم آمریکا وارد جنگ جنگ مستقیم شد.
மேலும் அணுசக்தி தளங்கள் மீதான அமெரிக்க தாக்குதல்களின் தாக்கத்தை அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் மிகைப்படுத்தி காட்டுகிறார் என குற்றம் சாட்டினார். ஜியோனிச ஆட்சி முற்றிலுமாக அழிக்கப்படும் என்று அமெரிக்கா உணர்ந்ததால் தான் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான போரில் அமெரிக்கா தலையிட்டது என தெரிவித்திருக்கிறார். அவர்கள் எங்கள் அணுசக்தி நிலையங்களை தாக்கினர். இது நிச்சயமாக சர்வதேச நீதிமன்றங்களில் குற்றவியல் வழக்கு தொடர தகுதியானது. ஆனால் அவர்கள் குறிப்பிடத்தக்க எதையும் செய்துவிடவில்லை என தெரிவித்துள்ளார். ஈரான் சரணடைதல் தொடர்பாக பேசிய கமனாய், ஈரான் ஒருபோதும் சரணடையாது எனவும் மீண்டும் அமெரிக்கா ஈரானை தாக்க முடிவு செய்தால் அதற்கு கடுமையான விளைவை சந்திக்க வேண்டி வரும் என்றும் எச்சரித்திருக்கிறார். மேலும் அமெரிக்காவின் முகத்திலேயே ஈரான் அறைந்தது. பிராந்தியத்தில் அமெரிக்காவின் முக்கிய இராணுவ தளமாக இருக்கும் அல் உதைத் விமான தளத்தை தாக்கி பெரும் சேதத்தை ஏற்படுத்தியுள்ளோம் என குறிப்பிட்டார்.
ஈரான் இஸ்ரேல் மோதலை அடுத்து அமெரிக்காவில் தங்கியிருக்கும் சந்தேகத்திற்கிடமான ஈரானியர்களை ஐசிஇ எனப்படும் அமெரிக்க குடிவரவு மற்றும் சுங்க அதிகாரிகள் தேடி தேடி கைது செய்து வருகின்றனர். கடந்த வாரத்தில் மாத்திரம் நூற்று முப்பது ஈரானிய பிரஜைகள் அமெரிக்க குடிவரவு மற்றும் சுங்க அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளனர். அமெரிக்க மக்களுக்கு எதிராக சதி செய்யும் ஈரானிய ஆதரவான நபர்கள் அமெரிக்காவில் தங்கியிருக்கலாம் என்று ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இஸ்ரேலுக்கு ஆதரவாக ஈரான் மீது ட்ரம்ப் நிர்வாகம் குண்டுவீச்சு நடத்தியுள்ள நிலையில் ஈரான் ஆதரவு நபர்களால் சாத்தியமான பழிவாங்கும் நடவடிக்கை குறித்து அமெரிக்கா தற்போது கவலை கொண்டுள்ளது. இதன் அடிப்படையில் தீவிர நடவடிக்கை முன்னெடுத்த அதிகாரிகள் இதுவரை அறுநூற்று எழுபது ஈரானிய பிரஜைகளை கைது செய்து காவலில் வைத்துள்ளனர். அமெரிக்க குடிவரவு மற்றும் சுங்க அதிகாரிகள் கைது செய்துள்ள ஈரானிய பிரஜைகளில் ஒருவர் ஈரானிய ராணுவத்தில் மறைந்திருந்து துப்பாக்கியால் சுடும் வீரராக நான்காண்டுகள் பணியாற்றியுள்ளார் என தெரிய வந்துள்ளது. மேலும் ஜோ பைடன் ஆட்சியின் போது குறைந்தது ஆயிரத்து ஐநூறு ஈரானியர்கள் அமெரிக்காவில் தஞ்சமடைந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் குடிவரவு அதிகாரிகளால் அடையாளம் காணப்பட்ட ஆயிரத்து ஐநூற்று நான்கு ஈரானியர்களில் எழுநூற்று இருபத்தி ஒன்பது பேர் ஜோ பைடன் நிர்வாகத்தால் அமெரிக்காவில் தங்க அனுமதிக்கப்பட்டவர்கள். தற்போது கைதாகியுள்ள ஈரானியர்கள் பலர் குடும்ப வன்முறை, போதைப் பொருள் மற்றும் ஆயுத கடத்தல் உள்ளிட்ட குற்றங்களில் ஈடுபட்டவர்கள் என்றே தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த வார இறுதியில் உள்நாட்டு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் தீவிர நடவடிக்கையின் அடிப்படையில் ஈரானிய பிரஜைகளை கைது செய்தனர். அமெரிக்காவில் எப்போது வேண்டுமானாலும் பயங்கரவாத தாக்குதல் நடத்தப்படலாம் என அச்சப்படும் ட்ரம்ப் நிர்வாகம் முக்கியமான அமெரிக்க நகரங்களுக்கும் எச்சரிக்கை விடுத்துள்ளது. வங்கி அமைப்புகள், மின்சார கட்டமைப்புகள் மற்றும் சைபர் தாக்குதல்கள் நடக்கக்கூடும் என்று பாதுகாப்பு அதிகாரிகள் எச்சரித்துள்ளனர். அமெரிக்காவிற்கு எதிராக பதிலடி உறுதி என ஈரானிய அதிகாரிகள் உறுதியளித்துள்ள நிலையில் அமெரிக்காவில் ஈரானியர்களின் இருப்பு ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளது. முன்னதாக இஸ்ரேல் ஈரான் மோதலின் போது மத்திய கிழக்கில் முகாமிட்டுள்ள ஐம்பதாயிரம் அமெரிக்க ராணுவ வீரர்கள் சவப்பெட்டிகளில் நாடு திரும்பும் நிலை வரும் என ஈரானிய சிரேஷ்ட ஊடகவியலாளர் ஒருவர் எச்சரிக்கை விடுத்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஈரான் மற்றும் இஸ்ரேலுக்கு இடையிலான போர் மீண்டும் விரைவில் தொடங்கலாம் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
ஊடகங்களுக்கு இது தொடர்பில் நேற்று கருத்து தெரிவித்த அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப், அடுத்த வாரம் ஈரானுடன் பேச உள்ளோம். நாங்கள் ஒப்பந்தத்தில் கையெழுத்திடலாம் என எனக்கு தெரியவில்லை. ஈரான் மற்றும் இஸ்ரேல் சோர்வாக இருக்கிறார்கள். அவர்கள் மிகவும் மோசமாக சண்டையிட்டனர். பின் இருவரும் சண்டையை நிறுத்த முடிவு செய்தனர். ஒரு நாள் போர் தொடங்கலாம் என நினைக்கிறேன். அது விரைவில் தொடங்கலாம். ஒப்பந்தம் இருக்கிறதா இல்லையா என்பது பற்றி எனக்கு கவலை இல்லை. அணு ஆயுதம் வேண்டாம் என்று நாங்கள் விரும்புகிறோம் மற்றும் அணு ஆயுதத்தை நாங்கள் அழித்தோம் என தெரிவித்துள்ளார்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.